வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ணேன்னா பிரியாணி செய்ய போகிறேன். பிரியாணி நான் ஒரு முக்கால் கிலோ சிக்கனும் முக்கால் கிலோ ரைஸும் போட்டு பிரியாணி செய்ய போகிறேன். அது செய்கிறதுக்கு முன்னால் கரம் மசாலா தீர்ந்துருச்சு, அதை அரைக்க போகிறேன். அது எப்படி அரைச்சிக்கிறேன்னு கரம் மசாலா அரைச்ச அப்புறம் பிரியாணி தாளிச்சிக்கலாம். என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். ஒரு இருபது கிராம் பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். அஞ்சு கிராம் வந்து கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு கிராம் வந்து அன்னாச்சி பூ, அன்னாச்சி மொக்கு ஒரு ஆறு ஏழு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து ஜாதிக்காய், கருப்பு ஏலக்காய் ஒரு அஞ்சு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். கருப்பு ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய் வந்து நம்ம நார்மல் ஏலக்காய் ஒரு பத்து, ஒரு அஞ்சு வந்து கருப்பு ஏலக்காய், ஒரு ஜாதி பூ, ஒரு அஞ்சு கிராம் வந்து கல்பாசி எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து போட்டலாம், மொத்தமாக போட்டுருவோம். எண்ணெய் ஊற்றாம தான் நம்ம இது வணக்கணும், எண்ணெய் ஊற்றக்கூடாது. நாலு டேபிள் ஸ்பூன் வரமல்லி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றாவே போட்டு வர வணக்கிருங்க. பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூனு இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சீரகம், சோம்பு ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, மிளகு ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடலாம். ஒரு இருபத்தஞ்சி கிராம் வரமிளகா போட்டுக்கிறேன். இது கூட அது சிகப்பு மிளகா தான் போடுறேன், அது கொஞ்சம் கூடவே போட்டுக்கிறேன். கொஞ்சம் கலருக்காக சிகப்பு மிளகா போடுறேன். போட்டு வணக்கி வச்சுக்கிட்டோம்னா, வணக்கி நம்ம மிக்சியில் போட்டு நுணுக்கி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு வரும். அடிக்கடி நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அரைச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி மொத்தமாக கொஞ்சமாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை மாதம், எனக்கெல்லாம் ரெண்டு மாதத்துக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வரமிளகாயை போட்டுக்கலாம். சிகப்பு மிளகா தான் போடுறேன் ஃபுல்லாகவே. நீங்கள் காஞ்ச மிளகா, நம்ம குண்டு மிளகா இந்த மிளகா போட்டிங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் போடுங்க போதும். நான் இது கொஞ்சம் கூடவே போட்டிருக்கேன், கொஞ்சம் கலர் இது காரம் இருக்காது, அதனால் ஒரு இருபத்தஞ்சி கிராம் கூட கொஞ்சம் கூடவே போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா போட்டுக்கிறேன். கசகசா லாஸ்ட்டில் போடுங்க, இல்லாட்டி ரொம்ப பொரிஞ்சிரும். பாருங்கள், மல்லியெல்லாம் நல்லா வெடிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்கள். கசகசா போட்டு கொஞ்சம் நேரம் சென்று எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு, சவுண்டு கேட்குது பாருங்கள், பொரியிற சவுண்டு.
கேட்குதா? பொடிக்கு பொரியிற சவுண்ட் கேட்குது பாருங்கள். இப்போ இறக்கி வச்சிடலாம். அது ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம பாத்திரம் அடுப்பில் வச்சிடலாம் பிரியாணி தாளிக்கிறதுக்கு. சூடாகட்டும் பாத்திரம். பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் வச்சுருக்கிறேன், ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ரெண்டு கருப்பு ஏலக்காய், பட்டை, ஒரு அஞ்சு கிராம்பு வச்சுருக்கிறேன். சோம்பு கொஞ்சம் வச்சுருக்கேன், இதில் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு நாலு பச்சை மிளகா வச்சுருக்கிறேன், போட்டுறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பாதி போட்டுடலாம். எல்லாத்தையும் போடலை பாட்டி, ஒரு மூணு கைப்பிடி போடுறேன். இது நல்லா செவந்து வரட்டும். இது பார்த்திங்கன்னா கொழுப்பு வச்சுருக்கிறேன் பாட்டி, ஆட்டு கொழுப்பு. இந்த கொழுப்பு கொஞ்சம் இந்த ஹோட்டல்லலாம் நம்மளுக்கு கொழுப்பு போடுறதுனால தான் நல்லா டேஸ்ட்டு வர்றது. இந்த கொழுப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறேன், எல்லாத்தையும் போடலை பாட்டி, பாதி போட்டுக்கிறேன். பாருங்க, பாதி கொழுப்பு போட்டிருக்கேன். இந்த கொழுப்பு போடுறதுனால தான் ஹோட்டலில் நம்மளுக்கு பிரியாணி வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்குறது. அதனால் பாட்டி மட்டன் வாங்கும்போது கொஞ்சம் கொழுப்பு வாங்கி வச்சுக்கிறேன் ஸ்டாக்காக. பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் மல்லியும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இது எண்ணெய்க்குள்ளேயே கொஞ்சம் போட்டுடலாம் வதக்கிறதுக்கு. லாஸ்ட்டில் கொஞ்சம் போடலாம், எடுத்து வச்சுருக்கிறேன் பாட்டி. நல்லா வதங்கி வரட்டும். செவந்து வ செவக்கணும் வெங்காயம். மூணு தக்காளி பழம் கட் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் செவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இஞ்சி நான் தனித்தனியாக தான் பாட்டி அரைச்சி வச்சுருப்பேன். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு கொஞ்சம் நிறைய, கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் பூண்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்குன்னு அதிகமாக அள்ளி போட்டுறாதீங்க, கொஞ்சோன்னு ஒரு டேபிள் ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கனாலே போதும், கரெக்டாக இருக்கும். முக்கால் கிலோ சிக்கன் நல்லா பச்சை வாடை போட்டோம்.
போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். பச்சை வாடை நல்லா போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை. இப்போ தக்காளி பழத்தை கொட்டிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாடை போகும். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் வச்சுருக்கிறேன், வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எண்ணெயிலே போட்டுருங்க, அப்போ தான் நல்லா கலராக இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுருங்க. ம் இப்போ வந்து தக்காளி பழம் போட்டுக்கலாம். தக்காளி பழம் போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம், இப்போ இருக்கிற தக்காளியெல்லாம் சீக்கிரம் வதங்க மாட்டேங்குது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் மட்டன் சிக்கனுக்கு அப்புறம் போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கி வரும். நல்லா வதங்கட்டும். பார்த்திங்களா, நல்லா வதக்கிட்டேன். வதக்கிட்டேன்றேன், நல்லா நுணுக்கிட்டு வந்துட்டேன். நல்லா பவுட்ரு பவுட்ரை நுணுங்கிருச்சு பாருங்கள். இது வரும் எனக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு வரும். இதே மாதிரி நீங்களும் நுணுக்கி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கடையில் நம்ம வாங்க வேண்டிய அவசியமே இருக்காது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தூள். நல்லா வாசமாக அருமையாக இருக்கும். எல்லாம் என்ன போடணுமோ எல்லாம் பாட்டி சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி போட்டு நீங்களும் அரைச்சி பயன்படுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ இது கூட தயிர் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். தயிர் ரெண்டு குண்டு கரண்டியில் ஒன்றரை கரண்டி ஊற்றிக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் ரைஸ் தான் போட போகிறேன். பாட்டி கழுவி வச்சுருக்கிறேன். ஊரெல்லாம் வைக்க மாட்டேன், அப்படியே கழுவி அப்படியே போட்டுருவேன் பா பாட்டி ரைஸை. இந்த ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. புலாவ் செய்கிறதுக்கும் சரி, பிரியாணி செய்கிறதுக்கும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இது சீரக சம்பா ரைஸ் மாதிரியே இருக்குது. இந்த ரைஸையும் சிக்கன் கூடயே போட்டுக்கிறேன் நான். ஒன்றா ரெண்டும் வேகட்டும், ஏன்னா புழுங்கல் அரிசி தானே இது, ரெண்டுமே ஒன்றா வேகட்டும். நல்லா வெந்துடும். இந்த ரைஸ் கூட எல்லாமே மசாலாலாம் சேர்ந்துடும், சரியாக வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ரைஸையும் இது கூடயே போட்டுக்கலாம். கொஞ்சம் அரிசியை போட்டு கிளறி விட்டுறலாம். கிளறி விட்டுட்டு பக்கத்தில் கொஞ்சம் சுடுதண்ணி வைக்கிறேன். மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரைஸ் டம்ளரில் நாலு டம்ளர் ரைஸ் போட்டேன். இதில் ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். எட்டு டம்ளர் வேணால் சிக்கன் கூடயே தண்ணி இருக்குது, அதனால் ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ வந்து உப்பு பார்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோம். புழுங்கல் அரிசியில் செய்யும்போது இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி அவ்வளோ அருமையாக இருக்கும். ஐயா பிரியாணி புழுங்கல் அரிசியான்னு பார்க்காதீங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட சாப்பிட அது கூட நமக்கு திகட்டும் திகட்டாது. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து கரம் மசாலா நம்ம அரைச்சோம் இல்லையா, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே அதிகமாக போட்டுறாதீங்க. அதிகமாகவும் போடக்கூடாது, கம்மியாகவும் போடக்கூடாது. கரெக்டாக போடுங்க. முக்கால் கிலோ அரிசி முக்கால் கிலோ சிக்கனுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா போதும், கரெக்டாக இருக்கும். அப்படி ஏன்னா பிரியாணிக்குன்னு தான் அவ்வளோ போட்டிருக்கேன். வேறு அது வேறு குழம்பு இதுக்கெல்லாம் வந்து கம்மியாக தான் போடணும். கால் ஸ்பூன் கால் டீஸ்பூன் இப்படி தான் போடணும். இது பிரியாணி மசாலாவுக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். பிரியாணி மசாலா அரைக்காமல் இதே இந்த மசாலாவே போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் பிரியாணி மசாலா. கரம் மசாலா தான் பிரியாணி மசாலா. அது ஒன்றும் வித்தியாசமாக வேறு மசாலா கிடையாது, இதெல்லாம் ஒரே மசாலா தான். இது பாட்டி மூடி வச்சிட்றேன். நல்லா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. மூடி வச்சு நல்லா ஒரு கொதி வரட்டும். ஐலேயே வச்சுருக்கிறேன் ஸ்டவ்வை. ஒரு கொதி நல்லா வந்தோடனே தம்மில் போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ கிளறி விட்டுக்கலாம். இது வந்து புழுங்கல் அரிசி தானே, நல்லாவே கிளறி விடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலேயே கொஞ்சம் புதினாவும் கொத்தமல்லி தழை, பாட்டி கருவேப்பிலையும் போடுவேன். கருவேப்பிலை தலையும் போட்டு வச்சுருக்கிறேன். இது கூட போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரியாணி அரிசி தான் வேணும், சீரக சம்பா அரிசி தான் வேணும்னு இல்லை. நம்ம சாப்பாடு அரிசி நல்ல அரிசியாக இருந்தால் அது பிரியாணிக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ரைஸ் பேர் என்னான்ட்டு என் பையன் பொண்ணுக்கிட்ட கேட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்புறம் தம்மில் போட்டுடலாம். திறந்து பார்ப்போம். ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு தம்மில் போட்டுடலாம்.
ரைஸ் பாருங்கள், சீரக சம்பா ரைஸ் மாதிரி மெலீஸாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. சத்தியமங்கலத்தில் பொன்னி அரிசியில் தான் பிரியாணிலாம் செய்வேன். அதே மாதிரி எனக்கு இப்போ இந்த மாதம் இந்த அரிசி கிடச்சிது. இதில் நல்லா புலாவு செய்கிறேன், பிரியாணி செய்கிறேன், வெஜிடபிள் ரைஸ் செய்கிறேன், எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் பாட்டி. இப்போ மேலே வந்து இலை போட்டுடலாம். இலை போட்டு மூடி வச்சிட்டோம்னா, தம்மில் போட்டோம்னா நல்லா பிரியாணி நல்லா வாசமாக நல்லாயிருக்கும், கம கம கமன்னு இருக்கும். பார்த்திங்கன்னா அங்கே தம்முக்கு கா காய வச்சுட்டேன். பழைய தோசைக்கல்லாம் இருந்தால் கீழே போடாதீங்க, இப்படி வச்சுக்கோங்க. பாட்டி இப்போ தூக்கி அந்த ஸ்டவ்வில் வச்சிட்றேன். பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கொதித்து தண்ணி வற்றணுன்னு ஸ்லோவாக வச்சிடணும் அடுப்பை. நீங்கள் எப்போவுமே பிரியாணி செஞ்சிங்கன்னா அப்படியே ஒரே மாதிரியே வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். அப்போ பிரியாணி வா அந்த டேஸ்ட்டே நம்மளுக்கு போயிடும். இப்போ அந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன் பாட்டி. இப்போ இந்த பக்கத்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம். தம் போட்டு வச்சாச்சுல, மூடி வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் பொறுத்து பாட்டி உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பிரியாணி எப்படி வந்திருக்குன்ட்டு. இந்த சைடு முட்டை வேக வச்சுட்டேன். இந்த ரைத்தா பண்ணணும். இதுக்கு குழம்பெல்லாம் தேவையே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ முட்டையை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நாய்க்குட்டிங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சிடலாம். பிரியாணி ஆக்குற ஜோரில் அதை மறந்துட போகிறோம். நாய் அவங்க அப்புறம் நாலு மணி ஆகிட்டா கரெக்டாக வந்து வாசலில் எல்லோரும் லைனாக உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வச்சிடலாம். பிரியாணி பாருங்கள், புகை வருது, தெரியுது அவங்களுக்கு? புகை வருது பாருங்கள். அதை திறந்து பார்ப்போம். புகை வரும்போது லேசாக திறந்து பார்த்துருங்க, இல்லாட்டி பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சிக்கன்லாம் அவங்களுக்கு தனியாக வாங்கி வைப்பேன். போட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு உப்பு போட்டுட்டேன். அரிசி கழுவியாச்சு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். இவங்களுக்கு அரிசியை போட்டுட்டு பிரியாணி காமிக்கலான்னு தான் நான் விட்டுருந்தேன். இப்போ இவங்களுக்கு அரிசியை போட்டுருவோம். ஒரு நாளைக்கு ஒன்றரை படி அரிசி போடுவேன், கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு. சிக்கன் இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, இல்லாட்டி சாப்பிட மாட்டாங்க. அது பாட்டி ஆரம்பத்துலேருந்தே பழக்கி வச்சுட்டேன். மூடிட்டேன், அது ரெடி ஆகட்டும்.
பாருங்க, நல்லா பொழு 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 பொழுன்னு வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி நீங்களும் புழுங்கல் அரிசி, நல்ல அரிசி உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வாங்கி சமைச்சு சாப்பிடுங்க. பிரியாணி செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பாட்டி இந்த ரைஸில் புலாவ் செய்கிறேன், கிச்சடி செய்கிறேன், வெஜிடபிள் ரைஸு எல்லாமே இதிலே பண்ணிக்கிறேன். இப்போது பிரியாணி ரைஸ் வாங்க தேவையே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது பிரியாணி. இதில் நம்ம செஞ்சோம்னா பாட்டி செஞ்ச இது என்னென்ன போட்டேன், என்னென்ன மசாலா போட்டிருக்கேன், இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். பாட்டி நிறைய பிரியாணி செய்வேன். இது ஒரு விதம் புழுங்கல் அரிசியில் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிரியாணி. இது குழம்பே தேவையில்லை, அப்படியே ரைத்தா இருந்தால் போதும். முட்டையும் பாட்டி வேக வச்சுருக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த பிரியாணி. நீங்களும் இதே மாதிரி பிரியாணி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க. இந்த பிரியாணி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த பிரியாணி வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் சொல்லி பாட்டிக்கு நீங்கள் வீடியோ பார்க்குறவங்களாம் பாட்டிக்கு ஒரு லைக் போடுங்க. ஓகேவா? Thank you. பாட்டி மூடி வச்சிட்றேன்.